வணக்கங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான வீடுகள் டெய்லியும் வர்றதை பார்த்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மி பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. இது தொரவலூர்லேருந்து ஒரு ரொம்ப மிக அருகில் இருக்கிறதுங்க. ஸோ இது வந்து ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 3 சென்ட்டுங்க. ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான இடம், கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் இருக்குதுங்க. ஒரு 7 சீட்டர் காரே நிறுத்தலாம். அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு பக்கத்தில் ஒரு பாத்ரூம் இருக்குங்க. ஸோ பாருங்கள், பெரிய போர்ட்டிக்கோ அந்த ஸ்டெப்ஸுக்கு பக்கத்துலேயுமே இடம் ஸ்பேஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால் 10க்கு 16ங்க. அதே மாதிரி கிச்சன் 10க்கு 10ங்க. ஸோ கிச்சனும் நல்லா இருக்குங்க. ஸோ கிச்சனுக்கு தேவையான ஸ்லாப் இதெல்லாம் வச்சுருக்காங்க. சிங்க்கு இதெல்லாமே வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்குறாங்க. ஸோ 10க்கு 16, இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 28 லட்சம் சொல்கிறாங்க, ஃபிக்ஸடில். ஸோ உங்களுக்கு இடம் இவ்வளோ ஸ்பேஸோட இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக வந்து காட்டுறேன். அதே மாதிரி இது அதுக்கு அடுத்த பெட்ரூம் போகிறதுக்குங்க. ஸோ 2 பெட்ரூம் ஆச்சு. இந்த வீடு வேணும், தொரலூர் சைடு வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடு வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கூப்பிடுங்க. இதை நான் கண்டிப்பாக முடிச்சு தரேன். 3 சென்ட் இடத்துல இருக்கக்கூடிய அழகிய வீடு 28 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஸோ லோ பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிட்ருக்குது. வரவங்களும் சீக்கிரம் வாங்கிக்கிறாங்க. ஸோ நீங்களும் யாருக்காவது தேவைப்பட்டால் உடனே வந்து வாங்கிக்கிங்க. மேலும் தகவலுக்கு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.